அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சில நபர்களை பார்த்து இவ்வாறு சொல்வதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆணவத்தில் தலகால் தெரியாமல் அலைகிறான், திடீர்னு சொல்லி பணக்காரன் ஆயிட்டான், பதவி உயர்வு கிடைச்சிருச்சு, அதிகார வரம்புக்கு வந்துட்டான், அல்லாஹ்வே மறந்து இறைவனையே மறந்து தான் என்ன செய்கிறாங்கிறது கூட தெரியாமல் ஆணவத்தில் தலகால் தெரியாமல் அலைகிறான் என்று சில மனிதர்களை சொல்லக்கூடிய சொல்லாடுகளை நம்ம காதுபட நம்ம கேட்டிருப்போம். இப்படிப்பட்ட அந்த மனிதர்களை இறைவன் ஒரு செலந்தி பூச்சிக்கு உதாரணமாக அல் குர்ஆன் ஷெரீஃபில் சொல்கிறான். செலந்தி பூச்சி என்ன செய்யும்? தன்னுடைய வயிற்றுல சுரக்கக்கூடிய ஒரு விதமான உமிழ் நீர்களை வச்சு கட்டடங்கள்லையோ அல்லது மர மரக்கிளைகளுக்கு மத்தியிலேயோ ஒரு கூடு கட்ட ஆரம்பிக்கும். சுற்றி அது கூடு கட்ட ஆரம்பித்து ஒரு வலை பின்ன ஆரம்பித்து அந்த வலையில் ஒரு பகுதியில் அமர்ந்து கொள்ளும். அதில் வந்து மாட்டி சிக்கி கொண்டு த உயிர் தப்பிக்க முடியாமல் இறந்து போகக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகளையெல்லாம் அது எடுத்து உணவாக எடுத்துக்கொள்ளும். அது நினைக்குமா, இந்த உலகத்திலே நம்மளுடைய வீடு தான் மிக பலம் பொருந்தியது, அதனால் தான் பூச்சிகளால் கூட தப்பிக்க முடியலை என்ன அப்படிங்கிற அந்த ஆணவம், அதற்கு ஆணவம் அந்த பூச்சிகளுக்கு ஏற்படுமா. இந்த நிலையில் அந்த ஆணவத்தை அடிக்கிறதுக்காண்டி ஒவ்வொரு மனிதனுடைய தொடப்ப கட்டைகளும் விளக்கு மாத்துகளின் மூலமாக இறைவன் அதுக்கு இந்த உலகத்திலேயே பதில் சொல்லிக்கிட்டே வருகிறான். இப்படிப்பட்ட அந்த உதாரணம்தான் ஆணவத்தால் தலகால் தெரியாமல் அலையக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் உதாரணமிட்டு காட்டுகிறான். சூரத்தில் அன்கபூத் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் இறைவன் அவ்வாறு சொல்வான், மசலுல்லதி நத்தகது மிந்தூனில்லாஹி அவுலியாக. இறைவன் அல்லாமல் இந்த உலகத்தில் எதை எதையெல்லாம் ஒரு மனுஷன் விருப்ப பொருளாக விருப்ப மனிதர்களாக எடுத்துக்கொள்கிறார்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு உதாரணம் க மசலில் அன்கபூத், இந்த சிலந்தி பூச்சியை போன்றவர் தான். இத்தகத்து பைத்தன், அந்த சிலந்தி பூச்சி தனக்கென்று ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டது. எடுத்துக்கொண்டதோடு மட்டும் அல்லாமல் அதுதான் இந்த உலகத்திலே பலமானது என்று அந்த சிலந்தி பூச்சி மனதில் கருதி கொண்டது. ஆனால் இன்ன அவுஹனல் புயத்தை, நிச்சயமாக வீடுகளிலே மிக லேசானது, மிக தரம் இல்லாதது, தாழ்வான ஒரு வீடு என்று சொன்னால் ல பைத்துல் அன்கபூத், அது சிலந்தி பூச்சியினுடைய ஒரு வீடு தான். ஒரு சின்ன காற்றுக்கு கூட அதனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இறைவன் அல்லாமல் ஆணவத்தால், இறைவனை நினைக்காமல் ஆணவத்தால் தலகால் தெரியாமல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய முடிவும் இப்படி தான் இருக்கும். லவ்கான் ஏலமோன், இந்த மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டாமா, தெரிந்து கொள்ள வேண்டாமா என்று அற்புதமான உபதேசத்தை இறைவன் தருகிறான்.